Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு murukku recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் உளுந்து வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு வெள்ளை murukku recipe தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். நான் 1/2 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கப்பில் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து நல்லாவே ஊறி வந்துருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸாகவும் கட்டியாகவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு மாவு திக்காக இருக்கணும். இது கூட இப்போ நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறலாம். 1.5 கப் அளவு போதுமானதாக இருக்குங்க. தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா அரிசி மாவு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நம்ம கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி முறுக்கச்சு எடுத்துருக்கீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனில் வேணுமோ நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம murukku மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி புழிஞ்சுக்கிறலாம். எண்ணெய் தடவும் போது ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற murukku மாவை இதில் சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், பபுள்ஸ், இந்த பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கி வரணும். இது ஃபுல்லாக அடங்கி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு murukku நல்லாவே ரெடியாகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கிறலாம். இப்போ பபுள்ஸ் எதுவுமே வரல. இந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவில் ஃபுல்லாக murukku பிழிஞ்சு சுட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாவுலேயும் murukku ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டிலையே மாவு அரைச்சி செய்கிறதுனால ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.